கேரள அரசு லாட்டரி நடத்துகிறது. வாரம் 7 நாளும் அங்கு பல்வேறு லாட்டரி சீட்டு குலுக்கல்கள் நடக்கும். 25 கோடி ரூபாய் முதல் பரிசுடன் கடந்த ஆண்டு ஓணம் பம்பர் லாட்டரி குலுக்கல் நடந்தது. அதில் முதல் பரிசு தமிழகத்தைச் சேர்ந்தவருக்கு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு லாட்டரி பரிசு சீட்டுகள் விற்கப்பட்டன. இதில் முதல் பரிசாக 20 கோடியும் இரண்டாவது பரிசாக 20 பேருக்கு தலா 1 கோடி ரூபாயும் அறிவிக்கப்பட்டது. ஒரு சீட்டின் விலை 400 ரூபாய். 45 லட்சம் சீட்டுகள் விற்கப்பட்டதாக கேரள லாட்டரி இயக்குநரகம் தெரிவித்தது. ஜனவரி 24ஆம் தேதி குலுக்கல் நடைபெற்றது. முதல் பரிசு XC224091 என்ற எண்ணுக்கு கிடைத்தது. பரிசுக்குரிய நபரை கேரள அரசு அதிகாரிகள் தேடத் தொடங்கினர். பாலக்காடு மொத்த ஏஜென்ட்டுக்கு அந்த லாட்டரி சீட்டு போயிருக்கிறது. அவர் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் அருகில் கடை வைத்திருக்கும் சில்லறை வியாபாரிக்கு அந்த சீட்டை கொடுத்துள்ளார். அந்த சீட்டை வாங்கிய நபரை அவர்களும் சேர்ந்து தேடி வந்த நிலையில் 20 கோடி ரூபாய் முதல் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி Puducherry யைச் சேர்ந்தவர் என்பதை கேரள லாட்டரி அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். 33 வயதாகும் அந்த நபர் Puducherry யில் பிசினஸ் செய்கிறார். ஐயப்பன் கோயிலுக்கு சென்ற அவர் பத்மநாப சுவாமி கோவிலுக்கும் சென்று வழிபட்டார். அப்போது அங்கிருந்த கடையில் பரிசு விழுந்த லாட்டரி சீட்டை வாங்கியுள்ளார். தனக்கு பரிசு கிடைத்த விவரத்தை வெளியே சொல்லக்கூடாது என கேரள அதிகாரிகளிடம் அவர் கேட்டுக்கொண்டார். அதை ஏற்ற அதிகாரிகள் கேரளா வந்து பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு கூறினர். நேற்று கேரளா சென்ற அவர் வரிகள், ஏஜென்ட் கமிஷன் உள்ளிட்டவை போக 12 கோடியே 60 லட்சம் ரூபாய்க்கான பரிசு சான்றிதழை பெற்று Puducherry திரும்பினார். கேரளாவில் இருந்து அந்த தகவல் Puducherry க்கு நேற்று வேகமாக பரவியது. ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த அதிர்ஷ்டசாலியை கண்டுபிடிக்க முயன்றும் முடியவில்லை. கும்பிட போன தெய்வம்தான் அந்த இளைஞருக்கு 20 கோடி ரூபாய் பரிசை கொடுத்ததாக பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வாழ்த்தி வருகின்றனர்.